நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adiraifm தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சிகளை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. இன்னைக்கு நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா யார் இணைந்திருக்காங்க, என்ன அனுபவங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்க போறாங்க, இன்னைக்கு நம்ம என்ன புதுசாக கத்துக்க போறோம் அப்படின்ற ஆர்வத்தோட நிச்சயமா நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நிகழ்ச்சியில யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே ஓன் மேனுஃபேக்சர் பண்ணி புதுசாக அவங்களா தயாரித்து நிறைய ஆர்கானிக்கான முறையில் உள்ள ப்ராடக்ட்ஸ் மட்டும் விற்பனை பண்ணிட்டு இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்லேருந்து Sanofia Fathima அவர்கள் தான் நிகழ்ச்சியில் இணைந்திருக்காங்க. ஸோ இவங்க கூட பேசி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். நிகழ்ச்சியில் தொடர்ந்து இணைந்திருங்க, மிஸ் பண்ணாமல் கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
Hi, myself Sanofia Fathima from Coimbatore. நான் வந்து சனோ ப்ளஷ் அப்படிங்கிற என்னோட ஓன் பிராண்டில் நான் வந்து காஸ்மெட்டிக் ஆர்கானிக் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதில் வந்து skin care, hair care, cosmetics, perfumes இந்த மாதிரி நம்ம செவன்ட்டி ப்ளஸ் ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் நம்ம கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணாமல் ஆர்கானிக்காக பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே மேம், இப்போ நீங்கள் சொன்னீங்க ஆர்கானிக்கான முறையிலேயே ஸ்கின் கேர், ஹேர் கேர் எல்லாமே பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு. ஸோ அதில் செவன்ட்டி ப்ளஸ் ப்ராடக்ட் அப்படின்னு கூட சொல்லியிருந்தீங்க. என்னென்ன பொருட்களை தயாரித்து விற்பனை பண்ணுறீங்க?
மேம், இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணது சோப்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். அதில் வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ்டு சோப். இப்போ வந்து ஒவ்வொருத்தவங்களுக்குமே ஒவ்வொரு மாதிரி ஸ்கின் இருக்கும். ஆயில் ஸ்கின் இருக்கும், சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கும், ட்ரை ஸ்கின் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்குமே ஒவ்வொரு மாதிரி ஸ்கின் இருக்கும். எல்லாமே எல்லா பர்சன்ஸ்க்கும் நம்மளுக்கு வந்து செட் ஆகாது. ஸோ அவங்க அவங்க கஸ்டமர்ஸ் கிட்ட நம்ம கிட்ட கேட்டு அவங்களுக்கு எந்த மாதிரி சூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சஜஷன் கொடுத்து அந்த மாதிரி நம்ம வந்து கஸ்டமைஸ் ஸ்கின் கேர் பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்து சோப்ஸ், க்ரீம்ஸ், ஜெல்ஸ், அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து face wash, lotion, moisturiser, night cream, perfumes, காஸ்மெட்டிக்ஸ்ல வந்து kajal, powder, lip balm, lipstick, இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்ஸுமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னீங்க நிறைய ப்ராடக்ட்ஸு நிறைய ஹோம்மேடாகவே நீங்கள் எல்லாத்தையுமே ஆர்கானிக்கான முறையில் வேறு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இவ்வளோ பொருள் செய்ய தெரியணும் இல்லையா ஃபஸ்ட்டு நமக்கு? அதுக்கு ஏதாவது சர்டிஃபிகேட் கோர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது போய் படிச்சிங்களா மேம், இல்லை வேறு எங்கே கற்றுக்கிட்டீங்க?
ஆஹ் இப்போ ஃபர்ஸ்ட் நான் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்ட்டுனா, எனக்கு வந்து ஜென்ரலாக அந்த காஸ்மெட்டிக்ஸ் மேலே சின்ன வயசுலேருந்தே ரொம்ப கிரேஸு. Cosmetics இல்லாமல் நான் வந்து எங்கேயுமே போக மாட்டேன், இருக்க மாட்டேன் அந்த மாதிரி.
பட் நம்ம ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே கமர்ஷியல் காஸ்மெட்டிக்ஸாக தான் இருந்துச்சு. ஒரு டென் ருபீஸ்க்கே பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக் கிடைக்கும். ஆனா அது வந்து நம்மளுக்கு வந்து லிப்ஸுக்கு சேஃப் கிடையாது. அது வந்து நம்மளுக்கு வளர வளர தான் தெரிஞ்சுது. ஸோ நான் யோசிச்சது என்ன அப்படின்னா, நான் Cosmetics வந்து கண்டிப்பா நான் வந்து இந்த ஃபீல்ட்ல நான் இறங்கணும், இந்த பிஸ்னஸ் பண்ணணும். ஆனா நான் வந்து ஆர்கானிக்கா அதை வந்து லேர்ன் பண்ணி நம்ம வந்து இப்போ வந்து என்னமோ ஏதோ இப்போ எல்லாருமே நிறைய பேர் வந்து இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் எல்லாருமே ப்ராப்பரா அவங்க வந்து இதுக்குன்னே ஒரு கோர்ஸ் இருக்கு அந்த மாதிரி படிச்சு பண்றாங்களான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஸோ நம்ம நம்ம டிசைட் பண்ணது என்ன அப்படின்னா, நம்ம வந்து ப்ரொஃபஷனலா cosmetics diploma in cosmetic formulation and master course and perfume மேக்கிங்னு இந்த ரெண்டு கோர்ஸுமே நம்ம படிச்சு சர்டிஃபிகேட் ப்ராப்பரா வாங்கியிருக்கோம்.
Super ma'am. எத்தனை வருஷமாக இந்த பிஸ்னஸில் நீங்கள் இருக்கீங்க?
மேம் இது வந்து நான் ஒரு ஃபோர்த் இயர் இது என்னோட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நான் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிட்டு இருக்கேன் மேம்.
Super ma'am. இப்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறப்போ எடுத்த உடனே நம்மளால் வந்து ஒரு ஹை லெவலுக்கு போக முடியுமா அப்படின்றது கிடையாது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு எவ்வளோ ஸ்டார்டிங்கில் எப்படி ஆரம்பிச்சிங்க, எவ்வளோ முதலீட்டில் ஆரம்பிச்சிங்க, ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு அப்படின்றது கிடைச்சதா மேம்?
ஃபர்ஸ்ட் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து முதலீட்டு என்கிட்ட அப்படின்னா எனக்கு என்ன அப்படின்னா, நான் பிஸ்னஸ் பண்ணணும், ஆனா அது என்னோட முதலீட்டுல சுயமா ஆரம்பிக்கணும் அப்படின்னு தான் நான் பிளான் பண்ணேன். ஸோ நான் வந்து நம்மளோட பக்கத்து வீட்டில் குழந்தைங்களா இருப்பாங்க, அவங்களுக்கு கிட்ஸ்க்கெல்லாம் நான் வந்து டியூஷன் வந்து நான் எடுத்தேன். எதில் அடுத்துலேருந்து நான் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் சேவ் பண்ணி அந்த ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்லேருந்து தான் என்னோட பிஸ்னஸை நான் ஸ்டார்ட் பண்ணேன். அண்ட் இன்னைக்கு நான் வந்து செவன்ட்டி ப்ளஸ் ப்ராடக்ட்ஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இது வந்து நான் வந்து எப்படி அப்படின்ட்டுனா, நம்மளுக்கு இந்த Cosmetics அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் மக்கள் வந்து நினைப்பாங்க. பட் அப்படி கிடையாது. நம்ம சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஆஹ் நம்ம வந்து க்ரோ பண்ணது தான் என்னோட பிஸ்னஸ்.
பட் இது வந்து ஒரு பிஸ்னஸ்ன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. இப்போ காஸ்மெட்டிக் ப்ராடக்ட் அப்படின்னு எடுத்துக்கும் போது பெரிய பெரிய ப்ராடக்ட்ஸை தான் விரும்பக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. மேக்ஸிமம் இந்த கெமிக்கல் ப்ராடக்ட்ஸை விரும்பி போகக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் நீங்கள் ஆர்கானிக்கான முறையில் வீட்டிலேயே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஹோம்மேடாக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியில் கொண்டு வரும்போது அதற்கான வரவேற்பு எப்படி இருந்துச்சு மேம்?
ஆஹ் ஆக்சுவலி எப்படி அப்படின்னா, இப்போ ஜென்ரலா பாத்தீங்கன்னா மக்களுக்கு எல்லாத்துக்குமே இது Cosmetics அப்படின்னு நினைச்சாலே இப்போ நம்மளும் அதே ஃபவுண்டேஷன் தான் ரெடி பண்றோம், அதே பிபி கிரீம் தான் ரெடி பண்றோம். பட் லாக்மியோட இது இருக்குமா, லாக்மியோட கன்சிஸ்டன்சி இருக்குமா, லாக்மே நம்ம லாக்மே ஃபவுண்டேஷன் எப்படி நம்ம போட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குமா, அவங்களோட கொஸ்டினே வந்து அப்படிதான் இருக்கு. பட் அந்த இப்ப வந்து அப்படி வந்து அவங்க மார்க்கெட் வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க கமர்ஷியல் பிராண்ட். பட் நம்ம அதை உடைச்சிட்டு வெளியே வரணும் அப்படின்றதுதான் நம்மளோட எய்மே. என்ன அப்படின்ட்டுனா, இப்ப வந்து எல்லாருமே சின்ன குழந்தையில இருந்தே Cosmetics வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அது எந்த அளவுக்கு சேஃப் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இப்ப லிப்ஸ்டிக்ல பாத்தீங்கன்னா கோகோ மெயின் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் வந்து ஆட் பண்றாங்க. அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் அண்ட் வந்து ஒரு இன்செக்டோட இதுல இருந்து தான் அந்த ரெட் கலர், அந்த ரெட் பிரைட் ரெட் வந்து கொண்டு வர்றது வந்து அதனாலதான். ஸோ இந்த மாதிரி நிறைய கமர்ஷியல் ப்ராடக்ட்ஸ் அவங்க வந்து மக்கள் வந்து சீக்கிரமா நம்புறாங்க. ஆனா அதுல எந்த இன்கிரிடியன்ஸ் இருக்கு, என்னென்ன இன்கிரிடியன்ஸ் இருக்கு அப்படின்னு அவங்க வந்து பார்க்காம பிளைண்டா அப்படியே நம்பிடாதீங்க, நம்புறாங்க. பட் நான் என்ன அப்படின்ட்டுனா, நம்மளுக்கு வந்து ஆர்கானிக்கா நம்ம பண்றது என்னன்னா, இப்போ உங்களுக்கு நீங்க லிப்ஸ்டிக் போடுறீங்கன்னா லிப்ஸ்டிக் ஆர்கானிக்கா போடுங்க. ஏன்னா நம்ம லிப்ஸ்டிக்ல வந்து நம்ம வந்து கொக்கோ பட்டர், ஷியா பட்டர், இந்த மாதிரி பட்டர்ஸ், ஆயில்ஸ் எல்லாம் வச்சு நம்ம ஆர்கானிக்கா ரெடி பண்றதுனால உங்களுக்கு லிப்ஸ் வந்து மேக்கப் போட்ட மாதிரியும் இருக்கும் அண்ட் உங்களுக்கு லிப்ஸ் சேஃபாவும் இருக்கும். அதுதான் நான் சொல்றேன்.
இப்போ வந்து மூலப்பொருட்கள் மேலே கண்டிப்பாக இந்த விஷயத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணி ஆகணும் இல்லையா? ஏன்னா சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையிலுமே எல்லாருமே காமனாக Cosmetics யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்கள் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் இதில் ஆட் பண்ணுறீங்க?
நம்மளோட இன்கிரிடியன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஹெர்ப்ஸ். இப்ப எந்த Cosmetics, என்னோடது ஒரு சின்ன லிப் பாம் எடுத்தாலும் கூட சரி, இல்ல ஃபேஸ் ஜெல், எந்த Cosmetics நீங்க எடுத்தாலும் அதுல வந்து ஒரு ஹெர்ப் வந்து கண்டிப்பா நான் இன்ஃபியூஸ் பண்ணியிருப்பேன். ஏன் அப்படின்ட்டுனா, இந்த மூலிகை அப்படிங்கிறது இந்த காலத்துல யாருமே அதோட அதோட யூசஸ் யாருமே தெரியாம போயிருச்சு. சோ அது நம்ம தெரிய வைக்கிறதுக்காக தான் அது என்னோட ஐடியா. இதுதான். எந்த என்னோட எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் அட்லீஸ்ட் ஒரு ஹெர்ப் ஆச்சு எல்லாத்துலயுமே நான் இன்ஃபியூஸ் பண்ணியிருப்பேன். அதுதான். அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மஞ்சிஸ்தா, அதிமதுரம், ஆஹ் அப்புறம் பாத்தீங்கன்னா சங்குப்பூ, இந்த மாதிரி இயற்கையா நம்ம மூலிகைகள்லாம் எடுத்து பண்றோம். அண்ட் நேச்சுரல் ஃப்ளவர்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாம் கூட நம்ம இன்ஃபியூஸ் பண்ணி பண்றோம்.
இப்போ ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பண்ணும்போது அதில் இந்த மூலிகைகளாக இருக்கட்டும் அல்லது ஃப்ளவர்ஸாக இருக்கட்டும் மற்ற பொருட்களாக இருக்கட்டும், இதற்கான மூலப்பொருட்கள் அப்படின்றத எப்படி நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கிறீங்க?
மூலப்பொருட்கள் அப்படின்ட்டுனா இப்போ நம்ம ஒரு ஒரு பீட்ரூட் லிப் பாம் செய்யறோம் அப்படின்ட்டுனா பீட்ரூட்டையே நம்ம வந்து என்ன சொல்றது அப்படியே டைரக்டா ஆட் பண்ண முடியாது இல்லையா? இப்ப பீட்ரூட் இருக்குன்னா பீட்ரூட்டை வந்து நம்ம டைரக்டா ஆட் பண்ணோம் அப்படின்னா அதோட செல்ஃப் லைஃப் வந்து குறைஞ்சிரும். ஸோ அதை நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணி சில ரா மெட்டீரியல்ஸ் நம்மளே வந்து வீட்டுல வந்து மேக் பண்றோம். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து சில மத்திய பிரதேஷ், ஆந்திர பிரதேஷ் அங்கிருந்து நம்ம ரா மெட்டீரியல்ஸ் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறோம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு கெமிக்கல் காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அதுலேருந்து சில எஃபெக்ட்ஸ் வந்து நமக்கு ஏற்படும் அப்படின்னு. ஸோ அதே போல் இயற்கையான முறையில் பயன்படுத்தும் போது அதனால எந்த பிரச்சனையும் நமக்கு வராது. பட் இதை தாண்டி செயற்கையான முறையில் பயன்படுத்துறதுக்கும் இயற்கையான முறையில் Cosmetics பயன்படுத்துறதுக்கும் ஏதாவது வித்தியாசங்கள் இருக்குமா மேம்? ஸோ அதை யூஸ் பண்ணும்போதும் அல்லது யூஸ் பண்ணதுக்கு அப்புறமும்.
இப்போ மக்கள் இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க எல்லாருமே வந்து கமர்ஷியல் ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணி பழகிட்டாங்க. திடீர்னு ஆர்கானிக்கு அவங்க வந்து ஷிஃப்ட் ஆகும்போது நம்மளுக்கு நம்ம ஸ்கின் வந்து it will take time to adapt. நம்ம ஸ்கின் வந்து அதுக்கு வந்து என்ன சொல்றது, அது செட் ஆகுறதுக்கு ஒரு டென் டேஸ் ஆகும். பட் சைடு எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறது நம்ம ப்ராடக்ட்ஸ்ல எதுவும் இருக்காது. Because நம்ம வந்து கஸ்டமர்ஸ் கிட்ட உங்களுக்கு என்ன ஸ்கின், உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஈச் அண்ட் எவ்ரி இது வந்து நம்ம வந்து என்கொயரி பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஆர்டரே எடுக்கிறோம். ஸோ அந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் இருக்காது. இப்போ கமர்ஷியல் ப்ராடக்ட் ஒரு ஃபேர்னஸ் க்ரீம் எடுத்துட்டாலும் நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு இன்ஸ்டன்டா ஒரு ஃபேர்னஸ் வந்து அது கொடுக்கும். பட் அந்த இன்ஸ்டன்ட் ஃபேர்னஸ் அது அப்பதான் கொடுக்கும். அதுக்கப்புறமா நீங்க வந்து ஆஹ் இனி கொஞ்ச நாளா போனீங்கன்னா அது வந்து சைடு எஃபெக்ட், அது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்க ஸ்கின் வந்து ரொம்ப டேன் ஆக்கிரும். அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. அது எதனால அப்படின்னா மெட்டல், பேரபன் இதெல்லாமே நம்ம ஸ்கின்னுக்குலாம் வந்து ரொம்ப வந்து என்ன சொல்றது, ரொம்ப கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு கெமிக்கல்னா இதுதான். ஸோ அதனால இதெல்லாமே அவங்க வந்து இன்ஃபியூஸ் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட்ஸ் அதிகமா இருக்கும். பட் அதை வந்து அவங்க வந்து என்ன சொல்றது, நம்மளுக்கு வந்து மார்க்கெட் வந்து அந்த மாதிரி வந்து அவங்க வந்து ஆஹ் வைட் ரேஞ்ச்ல வந்து பண்ணி வச்சிருப்பாங்க. அதனால அவங்க ஈஸியா வந்து ஆஹ் கஸ்டமர்ஸ மக்களை வந்து நம்ப வச்சிடுறாங்க. நம்ம ஆர்கானிக் அப்படிங்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் மக்களுக்கு புரியறதுக்கு. ஆனா அவங்க ஒரு ஒரு டைம் யூஸ் பண்ணி பழகிட்டாங்க அப்படின்னா ஓகே, அது வந்து அவங்க அதுதான் வேணும் அப்படின்னு கேட்பாங்க.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையிலேயே எல்லா காஸ்மெட்டிக்ஸுமே ப்ரிப்பேர் பண்ணி ரொம்ப சூப்பரான ஒரு பிஸ்னஸ் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த தொழில் சார்ந்த பயணத்தில் நிறைய அவார்ட்ஸ்லாம் நீங்கள் வாங்கியிருக்க வாங்கியிருக்கீங்க. ஸோ நிறைய பெருமைக்குரிய தருணங்களோட நடந்துட்டுருக்கீங்க. ஸோ இந்த பயணம் எப்படி இருக்குது, என்னென்ன அவார்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
ஆக்சுவலி நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் வாங்கின வந்து யங் என்டர்பிரனர் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில வந்து எனக்கு அவார்டு வந்து அவங்க வந்து கால் பண்ணி இந்த மாதிரி உங்களோட ப்ரொஃபைல் பார்த்தோம், இன்ஸ்டாகிராம் இருக்கு, சனோ பிளஷ் அப்படிங்கிற நேம்ல இன்ஸ்டாகிராம் இருக்கு. நான் வந்து டெய்லியும் வந்து ஆஹ் என்ன இருக்கோ இல்லையோ எப்பவுமே நான் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருப்பேன். ரெகுலரா என்னோட வீடியோஸ் வந்து நீங்க பார்க்கலாம். ஏதோ ஒரு டிப்ஸ் ஆகட்டும், இல்லை நம்ம ப்ராடக்ட்ஸ் பத்தி அந்த மாதிரி ஜென்ரலா நான் வீடியோஸ் வந்து கண்டிப்பா அப்லோட் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபாலோவர்ஸும் நம்ம வந்து ஓரளவுக்கு பில்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ வந்து இன்ஸ்டாகிராம் பார்த்துட்டு அவங்க வந்து நம்மளுக்கு நான் உங்களை வந்து இந்த மாதிரி அவார்டுக்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வந்து ரொம்ப மோட்டிவேஷ்னலா இருந்துச்சு. அந்த ஃபர்ஸ்ட் அவார்டு வாங்கும்போது பரவாயில்ல, நம்மள ரெகக்னைஸ் பண்றதுக்கும் சில பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் அந்த அவார்டு வாங்கணும். ஸோ அந்த அவார்ட்ல இருந்து இப்போ வரைக்குமே நான் ஒரு தேர்ட்டீன் பிளஸ் அவார்ட்ஸ் வந்து நான் வாங்கிட்டேன்.
ஸோ உங்களுடைய இந்த பயணத்தில் இன்னுமே நீங்கள் நிறைய அவார்ட்ஸ் ஹோல்டு பண்ணணும், நிறைய வெற்றி அடையணும் அப்படின்னு adiraifm சார்பாக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இப்போது வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வளர்ச்சி அடைந்த ஒரு நிலைக்கு போயிட்டுருக்கீங்க, இன்னுமே உங்களுக்கு க்ரோத் இன்னுமே நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த அளவுக்கு நான் இன்னுமே அடுத்தடுத்த ஸ்டெப் போகிறதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு எதை சொல்லுவீங்க மேம்?
இதுதான் காரணம்னா, இப்போ நம்ம ஒரு ப்ராடக்ட் நம்ம வந்து மேக் பண்றோம் அப்படின்னா, அது மேக் பண்ணோனே நம்மளுக்கு வந்து சக்சஸ் குடுத்துறாது. கண்டிப்பா அதுல வந்து நம்மளுக்கு இது செட் ஆகாம போகும். இல்ல நம்மளுக்கு நெறைய ப்ராப்ளம் அப்பவே வரும். ஆனா அது நம்ம விட்ட அந்த விடாமுயற்சி தான். எவ்ளோ டைம் நம்ம தோத்துட்டே இருந்தாலும், அது சக்சஸ் பண்ற அளவுக்கு நம்ம வந்து அத வந்து சக்சஸ் பண்ணி காமிக்கணும் அப்படிங்கிற அந்த மோட்டிவோட அந்த ப்ராடக்ட்ட நம்ம தொடங்குறோம். அதே மாரி செஞ்சு முடிக்கிறோம். அண்ட் அதே மாரி நம்மளோட ஹார்ட் ஒர்க். நம்ம வந்து என்ன இருக்கோ இல்லையோ, நம்மளோட வொர்க் நம்ம ஹார்ட் வொர்க்கா பண்ணிட்டு, அதுல கன்சிஸ்டன்சிய நான் ஃபாலோ பண்றேன். ஹார்ட் வொர்க் அண்ட் கன்சிஸ்டன்சி அதுதான் என்னோட பிசினஸோட சக்சஸ்.
Super ma'am. நிச்சயமாக இதுலேயுமே வந்து எந்த ஒரு பிஸ்னஸ் எதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே அதில் ஒரு கன்சிஸ்டன்சியோடு போகும்போது தான் அதில் ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படின்றதே நம்மளால் பார்க்க முடியும் இல்லையா? ஸோ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போது நீங்கள் நிறைய ப்ராடக்ட் பண்ணுறீங்க, இயற்கையான முறையில் பண்ணிகிட்ருக்கீங்க. இப்போ நம்ம எஃப்எம் வழியாக ஒரு முக பராமரிப்புக்கோ அல்லது இந்த லிப்பா மாதிரி உதடு பராமரிப்புக்கோ ஏதாவது பெண்கள் வீட்லேயே அவங்க தயாரித்து பண்ணிக்கிற மாதிரி ஏதாவது டிப்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க.
ஓகே. இப்போ இப்போ வந்து நெறைய பேர் நம்மகிட்ட கேட்கறது வந்து கண்டிஷனர். வீட்லயே வந்து கண்டிஷனர் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நெறைய கஸ்டமர்ஸ், அ நெறைய நெறையா ஃபாலோவர்ஸ்லாம் நம்மளுக்கு டிஎம் பண்றாங்க. ஸோ அது நான் உங்ககிட்ட இப்ப நான் ஷேர் பண்றேன். அ நீங்க வந்துட்டு பாதாம் பிசின் இருக்கு இல்லையா? அது வந்துட்டு ஒரு ஃபைவ் கிராம்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அத வந்து நீங்க வந்து ஊற போட்டுருங்க. சரிங்களா? ஊற வச்சுட்டு அண்ட் செம்பருத்தி எடுத்துக்கோங்க. செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. அதுல வந்து ஒரு பத்து பூ எடுத்துட்டு அதுவும் அந்த பாதாம் பிசின் அண்ட் கொஞ்சம் வாட்டர் இதெல்லாமே ஆட் பண்ணிட்டு சோக் பண்ணிருங்க. ஓவர் நைட் சோக் பண்ணுங்க. சோக் பண்ணிட்டு காலையில எந்திரிச்சிட்டு அதை வந்து மிக்சியில போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிட்டு ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா நேச்சுரல் கண்டிஷனர் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நீங்க கடையில வந்து அஹ், ரொம்ப என்ன சொல்றது காஸ்ட்லியா கண்டிஷனர்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்கு. அதை விட இது வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். பட் ஷெல்ஃப் லைஃப் அப்படின்னு பார்த்தா நீங்க ஃப்ரிட்ஜ்ல வச்சு யூஸ் பண்ணும்போது ஒரு ஃபைவ் டேஸ் யூஸ் பண்ணலாம், அவ்வளவுதான்.
சூப்பர் மேம். நிச்சயமாக இது எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தருணத்தில் ரொம்ப பெருமையோட எல்லாருக்குமே நன்றி சொல்லணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தருணத்தில் இருக்கீங்க. பட் இந்த தருணத்தில் நீங்கள் நினைவு கூர்ந்து நான் இவங்களுக்கு thank பண்ண நினைக்கிறேன் அப்படின்னு யாராவது இருக்காங்களா மேம்?
ஆஹ் நான் என்னோட பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போதே எனக்கு நிறைய அப்ஸ்டக்கிள்ஸ் வந்துச்சு. ஒரு பெண்ணா நீ எதுக்கு இது பண்ற அப்படின்னு சொல்லி நிறைய அப்ஸ்டக்கிள்ஸ் வந்துச்சு. பட் இருந்தாலும் என்னோட ஃபேமிலியோட சப்போர்ட், ஆஹ் என் ஃபேமிலி எனக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பவுமே இருக்கும். ஸோ என் ஃபேமிலிக்கு நான் ரொம்பவே thank you சொல்லிக்கிறேன். அண்ட் இந்த தொழிலை கற்றுக் கொடுத்த என்னோட டீச்சர், அவங்களுக்குமே நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். And of course almighty God, எனக்கு இந்த கிஃப்ட் கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி.
இப்போ உங்களை மாதிரி ஏதாவது ஒரு சுய தொழில் செய்யணும் அப்படின்ற ஆசை நிறைய பேருக்கு நிச்சயமாக இருந்துகிட்டே இருக்கும். நானும் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, அதை எப்படி அடுத்த கட்டம் எடுத்துகிட்டு போகிறது அப்படின்ற எந்த பிளானுமே இல்லாமல் இருப்பாங்க. ஸோ நம்ம எஃப்எம் வழியாக சுய தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு டேலண்ட், அவங்க ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு டேலண்ட் வந்து இருக்கும். பட் அது என்ன டேலண்ட் அப்படின்னு சொல்லி நீங்க ஐடென்டிஃபை பண்ணுங்க. அந்த ஃபீல்டுல உங்க பிஸ்னஸை நீங்க வந்து கொண்டு போங்க. கண்டிப்பா கன்சிஸ்டன்சி அண்ட் ஹார்ட் ஒர்க் வந்து நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதை நீங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க சக்சஸ் ஆவீங்க.
இப்போ நம்ம adiraifm மகளிர் மட்டும் அப்படின்ற இந்த நிகழ்ச்சிக்காக ஒரு பெண் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் ஒரு சுய தொழில் முனைவோர் அப்படின்ற எல்லாத்தையுமே கடந்து ஒரு விமனா மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
விமன் அப்படின்னாலே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா வீட்டுக்குள்ளதான் இருக்கணும், ஒருத்தவங்களுக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதை வந்து உடைச்சிட்டு வெளியே வாங்க. உங்களுக்கு இண்டிபெண்டா நீங்க இருக்கிறதுக்கு கத்துக்கோங்க. அப்படி நீங்க இண்டிபெண்டா ஆகும்போதுதான் உங்களை வந்து மத்தவங்க இன்னும் மதிப்பாங்க. ஸோ உங்களுக்கான மதிப்பு வந்து கூடும். ஸோ வந்து இண்டிபெண்டா நீங்க இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்குண்டான சில பிஸ்னஸ், அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிஸ்னஸ் வந்து ஆஹ் உங்களுக்கு பெஸ்ட் அப்படின்னு தோணுதோ அதை ப்ராப்பரா நீங்க லேர்ன் பண்ணிட்டு நீங்க மேல வாங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆவீங்க.
ஓகே மேம், இன்னைக்கு நம்ம adiraifm மகளிர் மட்டும் அப்படின்ற இந்த நிகழ்ச்சி வழியாக கலந்துக்கிட்டு நிறைய நல்ல விஷயங்கள், உங்களுடைய பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் நிறையவே ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நிச்சயமாக இது எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இப்போது இந்த adiraifm அப்படின்ற ஸ்டேஷனுக்காகவும் நம்ம நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அதான் மேம், இப்போ வந்து எல்லாருமே எல்லாத்துக்குமே எல்லாமே வராது. ஆனா உங்களுக்குன்னு ஒரு டேலண்ட் இருக்கும், அதை நீங்க கண்டுபிடிங்க. அதை நீங்க கண்டுபிடிச்சு வெளியே வாங்க. அண்ட் கன்சிஸ்டன்ஸா அதை ஃபாலோ. நான் ஆஹ் என்ன சொல்றது, ரெகுலரா எல்லாத்துக்குமே சொல்றதுதான் ஹார்ட் ஒர்க் அண்ட் கன்சிஸ்டன்சி. உங்க ஒர்க்ல அது எந்த ஒர்க்கா இருக்கட்டும், அதை ப்ராப்பரா லேர்ன் பண்ணிட்டு பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க சக்சஸ் ஆவீங்க. எனக்கு இந்த அதாவது என்னோட பிஸ்னஸை வந்து நீங்க வெளியே கொண்டு வரதுக்காக இந்த வாய்ப்பு கொடுத்த adiraifm அவங்களுக்கு ரொம்பவே நான் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you so much.
நேயர்களே, நிகழ்ச்சியை முழுமையாக தொடர்ந்து கேட்டு பயன் அடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம கூட கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண சனோஃபியா ஃபாத்திமா அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் adiraifm சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெற போறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த seven three seven three double seven six nine zero four இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம adiraifm தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.